நமது எடை குறைப்பு முயற்சியில் மதிய உணவு மிகவும் முக்கியமானதாகும். அலுவலகங்களுக்கு செல்லும் பெரும்பாலானோர் அங்குள்ள கேன்டீன்களிலோ அல்லது வெளியில் உள்ள உணவகங்களிலோ மதிய உணவை உட்கொள்கின்றனர். இது ஒரு தவறான வழிமுறையாகும். குப்பைக்கு போவது நமது தொப்பைக்கு போகக்கூடாது என்பார்கள். அதனால் ஜங்க் ஃபுட்டை முற்றிலும் தவிர்த்து மனக்கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். நமது மதிய உணவை நாமே வீட்டில் சுத்தமான முறையில் நம்முடைய கைப்பக்குவத்தில் தரமான காய்கறிகளை கொண்டு சமைத்து அலுவலகங்களுக்கு எடுத்துச் செல்வது சாலச்சிறந்தது. இத்தகைய உணவு பழக்க மாற்றத்தையும் வாழ்க்கை முறை மாற்றத்தையும் மேற்கொள்வதால் நம் எடை குறைப்பு முயற்சியில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்கூடாக காண முடியும். இந்த வீடியோவில் ஒரு வாரத்திற்கான தமிழ் பாரம்பரிய எடை குறைக்கும் சைவ மதிய உணவு முறையை பார்க்கலாம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் அன்பு நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய வைத்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறோம். உங்களுடைய ஒவ்வொரு ஆதரவும் எங்களுக்கு சிறந்த பயனுள்ள வீடியோக்களை உருவாக்க உதவியாக இருக்கும். எனவே இந்த வீடியோவை இறுதி வரை முழுமையாக பாருங்கள். முதல் நாள் நாம் எடுக்கப் போகும் சமச்சீர் உணவு முருங்கை சூப், ஃப்ரெஷ்ஷான காய்கறி சாலட், பிரவுன் ரைஸ், வெண்டைக்காய் சாம்பார், காலிபிளவர் கூட்டு, சிறுகீரை, ஒரு அவித்த முட்டை, இறுதியாக மோர். முதலில் எப்போதும் மதிய உணவிற்கு முன் சக்தி வாய்ந்த சூப் எடுக்க வேண்டும். அப்போதுதான் வயிறு நிரம்பி உணவை அதிகமாக உட்கொள்ள மாட்டோம். இது நம் எடை குறைப்பிற்கு வழிவகை செய்யும். எனவே நாம் முதல் நாளன்று முருங்கை சூப் எடுத்துக் கொள்ளலாம். முருங்கை சூப்பில் வைட்டமின்கள் ஏ, சி, இ, இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் புரதம் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. அதிலுள்ள வைட்டமின் ஏ கண் பார்வையை மேம்படுத்துகிறது. இரும்புச்சத்து ஹீமோகுளோபின் அளவை உயர்த்தி அனீமியாவை தடுக்கும். அதிகமான கால்சியம் இருப்பதால் எலும்பு மற்றும் பற்கள் வலிமையாகும். அடுத்து ஃப்ரெஷ்ஷான காய்கறி சாலட் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனால் சர்க்கரை இரத்தத்தில் கலக்கும் வேகம் குறைந்து சர்க்கரை அளவை சீராக இருக்கும். பிரவுன் ரைஸில் கிளைசெமிக் இண்டெக்ஸ் குறைந்த அளவில் உள்ளதால் இது இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. பிரவுன் ரைஸில் நார்ச்சத்து, புரதம், மெக்னீசியம், பி வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் பல்வேறு நன்மை பயக்கும் கலவைகள் நிறைந்துள்ளன.
பிரவுன் ரைஸில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. இது செரிமானத்திற்கு உதவுகிறது. பிரவுன் ரைஸில் உள்ள மெக்னீசியம் இதய ஆரோக்கியம் மற்றும் எலும்புகளின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. வெண்டைக்காயில் vitamin C, vitamin K, calcium, இரும்பு, அயோடின் மற்றும் நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. வெண்டைக்காயில் உள்ள அதிக நார்ச்சத்து எடையை குறைக்க உதவி செய்கிறது. காலிஃபிளவரில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராட உதவுகின்றன. சிறுகீரையில் vitamin A, vitamin B, vitamin C போன்ற பல வைட்டமின்கள் உள்ளன. சிறுகீரை சிறுநீரகத்தில் உள்ள கற்களை நீக்க அல்லது கரைக்க இது உதவுகிறது. முட்டையில் புரோட்டீன் உள்ளதால் நமது தசைகள் பலம் பெற உதவி செய்கிறது. சாப்பிட்டு முடித்ததும் மோர் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது நாம் சாப்பிட்ட உணவு செரிமானம் அடையவும் நம் உடலை குளிர வைக்கவும் உதவும். இரண்டாம் நாள் நாம் எடுக்கப் போகும் சமச்சீர் மதிய உணவு கேரட் சூப், ஃப்ரெஷ்ஷான காய்கறி சாலட், கம்பு சோறு, முள்ளங்கி சாம்பார், பாவக்காய் பொரியல், இறுதியாக மோர். மதிய உணவிற்கு முன் நாம் எடுக்கும் கேரட் சூப்பில் வைட்டமின் ஏ நிறைந்துள்ளது. இது கண் ஆரோக்கியத்துக்கும் எடை குறைப்புக்கும் உதவுகிறது. ஃப்ரெஷ்ஷான காய்கறி சாலட் பசியை குறைக்க உதவும். கம்பில் கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைந்த அளவில் உள்ளதால் இது இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. கம்பில் புரதம், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, calcium, magnesium, vitamin B complexes போன்ற பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. கம்பில் உள்ள வைட்டமின் பி லெவன் உடலுக்கு தேவையான பல செயல்பாடுகளுக்கு முக்கியமானது. முள்ளங்கியில் வைட்டமின்கள் ஏ, சி, கே, கால்சியம், இரும்பு, பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து ஆகியவை உள்ளன. முள்ளங்கியில் அதிக நீர் உள்ளடக்கம் இருப்பதால் இது உடலை நீரேற்றத்துடன் வைத்திருக்க உதவுகிறது. பாகற்காயில் vitamin C, vitamin A, beta carotene, potassium, நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதிலுள்ள பொட்டாசியம் எலக்ட்ரோலைட் சமநிலையை பராமரிக்கவும் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்கவும் உதவுகிறது. இறுதியாக மோர் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை நாம் சாப்பிட்ட உணவு செரிமானம் அடைய உதவும். மூன்றாம் நாள் நாம் எடுக்கப் போகும் சமச்சீர் மதிய உணவு பசலைக்கீரை சூப், ஃப்ரெஷ்ஷான காய்கறி சாலட், சாமை சாதம், கேரட் பீன்ஸ் பொரியல், புரோக்கோலி கிரேவி, ஒரு அவித்த முட்டை, இறுதியாக மோர்.
பசலைக்கீரை சூப்பில் இரும்பு சத்து நிறைந்துள்ளது. இது இரத்த சோகையை தடுக்கிறது. ஃப்ரெஷ்ஷான காய்கறி சாலட் இரத்தத்தில் சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவும். சாமையில் கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைந்த அளவில் உள்ளதால் இது இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. சாமையில் இயற்கையான சுண்ணாம்பு சத்து இருப்பதால் எலும்புகளை வலுப்படுத்தவும் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளை தடுக்கவும் உதவுகிறது. கேரட் மற்றும் பீன்ஸ் நார்ச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள் என்பதால் இது பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை சீராக வைத்திருக்க உதவுகிறது. புரோக்கோலியில் நார்ச்சத்து, வைட்டமின் சி, கே, இரும்புச்சத்து, பொட்டாசியம் உள்ளிட்ட பல ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. புரோக்கோலியில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் சரும செல்களை பாதுகாத்து வயதான தோற்றத்தை குறைக்க உதவுகின்றன. முட்டையில் புரதம், புரோட்டீன் உள்ளதால் நமது தசை வளர்ச்சி பெற உதவி செய்கிறது. நாம் சாப்பிட்ட உணவு செரிமானம் அடைய மோர் உதவுகிறது. நான்காம் நாள் தென்னிந்திய பாரம்பரிய மதிய உணவான கேழ்வரகு களி அல்லது கேழ்வரகு கூழ், பீட்ரூட்டுடன் பச்சை பட்டாணி பொரியல், மோர், ஃப்ரெஷ்ஷான காய்கறி சாலட், தக்காளி சூப். முதலில் நாம் எடுக்கும் தக்காளி சூப்பில் வைட்டமின் கே மற்றும் கால்சியம் நிறைந்துள்ளன. இவை எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. ஃப்ரெஷ்ஷான காய்கறி சாலட் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. தமிழர்களின் பாரம்பரிய உணவு வகைகளில் கேழ்வரகில் கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைந்த அளவில் உள்ளதால் இது இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. கேழ்வரகு கூழ் முக்கியமானது. கேழ்வரகு கூழ் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் நிறைந்தது என்பதால் எலும்புகளை வலுப்படுத்தி எலும்பு தேய்மானம் போன்ற பாதிப்புகளை குறைக்கிறது. பீட்ரூட் மற்றும் பட்டாணியில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை போக்கவும் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. இறுதியாக எடுக்கப்படும் மோரானது குடல் ஆரோக்கியத்திற்கும் செரிமானத்திற்கும் சிறந்தது. ஐந்தாம் நாள் நாம் எடுக்கப் போகும் சமச்சீர் மதிய உணவு முருங்கை சூப், ஃப்ரெஷ்ஷான காய்கறி சாலட், வரகரிசி சாதம், கத்தரிக்காய் மற்றும் முருங்கைக்காய் சேர்த்து செய்த சாம்பார், ஒரு அவித்த முட்டை மற்றும் மோர். மதிய உணவிற்கு முன் நாம் எடுக்கும் முருங்கை சூப்பில் வைட்டமின்கள் ஏ, சி, இ, இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் புரதம் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இதிலுள்ள வைட்டமின் இ மற்றும் பீட்டா கரோட்டீன் சருமம் பளபளப்பாகவும் முடி ஆரோக்கியமாகவும் இருக்க உதவுகிறது. ஃப்ரெஷ்ஷான காய்கறி சாலட் உடலுக்கு தேவையான வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களை வழங்குகிறது. வரகு அரிசியில் கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைந்த அளவில் உள்ளதால் இது இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது.
வரகு அரிசியில் நார்ச்சத்து, புரதம், வைட்டமின்கள், நல்ல கொழுப்புச்சத்து உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதிலுள்ள நல்ல கொழுப்புகள் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கின்றன. கத்தரிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள செல்களை ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படும் சேதத்திலிருந்து பாதுகாக்கின்றன. முட்டையில் உள்ள புரோட்டீன் நமது தசை வளர்ச்சி பெற உதவி செய்கிறது. மோர் நாம் சாப்பிட்ட உணவு செரிமானம் அடையவும் நம் உடலை குளிர வைக்கவும் எடுத்துக் கொள்ள வேண்டும். ஆறாம் நாள் நாம் எடுக்கப் போகும் சமச்சீர் மதிய உணவு பீட்ரூட் சூப், ஃப்ரெஷ்ஷான காய்கறி சாலட், வெந்தய சாதம், முருங்கைக்காய் கூட்டு மற்றும் மோர். பீட்ரூட் சூப்பில் வைட்டமின் ஏ மற்றும் சி, இரும்புச்சத்து, நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்கி செல்களை பாதுகாக்கிறது. ஃப்ரெஷ்ஷான காய்கறி சாலட் நம் உடல் சுத்தமாகவும் எடை குறையவும் வழிவகை செய்கிறது. வெந்தயத்தில் கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைந்த அளவில் உள்ளதால் இது இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. வெந்தயத்தில் நார்ச்சத்து, இரும்புச்சத்து, calcium, potassium, magnesium, vitamin C மற்றும் புரதம் போன்ற சத்துக்கள் உள்ளன. இதிலுள்ள சத்துக்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. முருங்கையில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகின்றன. இறுதியில் மோர் குடிப்பது நம் உடலை குளிர வைக்கும். வாரத்தின் இறுதி நாள் நாம் எடுக்கப் போகும் சமச்சீர் மதிய உணவு காய்கறிகள் கலந்த சூப், ஃப்ரெஷ்ஷான காய்கறி சாலட், கம்பஞ்சோறு, மோர் மற்றும் வெண்டைக்காய் சேர்த்து செய்த குழம்பு, புடலங்காய் கூட்டு, ஒரு அவித்த முட்டை, இறுதியாக மோர். காய்கறிகள் சேர்ந்து செய்த சூப். காய்கறி சூப் உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தையும் பொட்டாசியம், சோடியம் போன்ற அத்தியாவசிய தாதுக்களையும் வழங்குகிறது. ஃப்ரெஷ்ஷான காய்கறி சாலட் இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. கம்பில் புரதம், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, calcium, magnesium, vitamin B complexes போன்ற பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதில் உள்ள புரதச்சத்து உடல் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியமான தசைகளை உருவாக்குவதற்கும் உதவுகிறது. வெண்டைக்காயில் உள்ள பாலிபினால்கள் உடலின் செல்களின் ஒற்றுமையை அதிகரித்து பலப்படுத்துகின்றன. புடலங்காயில் vitamin A, B six, C போன்ற பல வைட்டமின்கள் நிறைந்துள்ளன. இவை உடலில் உள்ள கழிவு நீரையும் தேவையற்ற கழிவுகளையும் வெளியேற்ற உதவுகிறது. முட்டையில் புரோட்டீன் உள்ளதால் நமது தசை வளர்ச்சி பெற உதவி செய்கிறது. மோர் நாம் சாப்பிட்ட உணவு செரிமானம் அடையவும் நம் உடலை குளிர வைக்கவும் எடுத்துக் கொள்ள வேண்டும். நம் எடை குறைப்பு பயணத்தில் நாம் பார்த்த ஏழு நாளைக்கான சைவ உணவுகள் ஒரு மறுபார்வை.
ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள்